அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹ்மத் அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்றால், முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச அவர்களுக்கு அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ வீடு ஒன்று இருக்கிறது. அந்த வீட்டில் தான் வசித்து வருகிறார் முன்னாள் ஜனாதிபதி. அந்த வீடு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அவருக்கு வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் தான் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச அவர்கள் வசித்து வருகிறார். தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் சொல்லியிருக்கிறார், உடனடியாக mahinda ராஜபக்ச அவர்களுடைய வீட்டை காலி செய்யுமாறு தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது ஏன் என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடு மற்றும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ வீடுகள், அதாவது ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை தவிர்ந்த ஏனைய அரசாங்கத்தின் வீடுகளை வருமானம் தரும் வழிகளுக்கு பயன்படுத்துவதற்கு தற்போதைய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு தற்போதைய அரசாங்கம் கூறி வருகிறது. இந்த நிலைமையில் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கும் இந்த வீட்டை உடனடியாக காலி செய்யுமாறு ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார். இப்பொழுது இந்த கோரிக்கைக்கு பல விமர்சனங்கள் வந்திருந்தது. இப்பொழுது இதற்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச அவர்கள் கூறியிருக்கிறார், நான் mahinda ராஜபக்ச என்பதை ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் மறந்து விடுவதாக கூறியிருக்கிறார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச கூறியிருக்கிறார் என்னவென்று சொன்னால், நான் பல அரசியல் பழிவாங்கல்களையும் துன்புறுத்தல்களையும் கண்டிருக்கிறேன். இதுவெல்லாம் ஒரு பெரிய விடயமே அல்ல. முன்னாள் ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் விரும்பினால், கட்டாயமாக விரும்பினால் எனது உத்தியோகபூர்வமான அரச வீட்டை அரசாங்கத்திற்கு கையளிக்க தயாராக இருக்கிறேன். அதற்கு தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் எழுத்துப்பூர்வமாக எனக்கு உத்தியோகபூர்வமான கோரிக்கையை அவர் தர வேண்டும். அவ்வாறு தரும் பட்சத்தில் நான் எனது உத்தியோகபூர்வமான அரச வீட்டை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் mahinda ராஜபக்ச என்பதை தற்போதைய ஜனாதிபதி மறந்து விடுகிறார். நான் இந்த இலங்கை நாட்டை 10 வருட காலமாக சிறப்பாக நிர்வகித்தவன், போரை இல்லாது ஒழித்தவன். நான் ஒரு முன்னாள் ஜனாதிபதி. எனக்கு இருக்கின்ற உரிமைகளின் அடிப்படையில் எனக்கு அந்த வீடு மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அமைச்சரவை ஊடாக எனக்கு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் நான் இருக்கிறேன். சட்ட ரீதியாகத்தான் நான் அந்த வீட்டில் இருக்கிறேன். சட்டத்திற்கு புறம்பாக நான் அந்த வீட்டில் இருக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் விரும்பினால் உடனடியாக அந்த வீட்டை அரசாங்கத்திற்கு கையளிக்க தயாராக இருக்கிறேன். நான் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் எனது பாதுகாப்பிற்காகத்தான் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் காணப்படுகின்ற அந்த வீட்டில் வசித்து வருகிறேன். தற்போதைய அரசாங்கம் கோரிக்கை விடுத்தால் நான் உடனடியாக அந்த வீட்டிலிருந்து எழும்புவதற்கு தயாராக இருக்கிறேன். சாமானிய மக்களுக்கு நிவாரணம் வழங்காமல் மேடைகளுக்கு சென்று மக்களை கவரும் வகையில் பேசி வருவதாகவும், முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடு பாதுகாப்பு சம்பந்தமாக பேசி வருவதாகவும் விமர்சித்து வருவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறு செய்யாமல் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச அவர்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கு இவ்வாறு கூறியிருந்தார்: உங்களுக்கு அந்த வீட்டை விட்டு நீங்கள் எழும்ப விருப்பமில்லை என்றால் நீங்கள் மாதாந்தம் 4.6 மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்துமாறு கோரியிருந்தார். தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இலங்கையை முன்னேற்றும் முகமாக பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கிறார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இலங்கையின் அரசியலானது மிகவும் பரபரப்பான சூடான நிலையில் போய்க்கொண்டிருக்கிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.